லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் காப்பர் பொருட்களை திருடிய 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காட்டிரிக்குப்பம் அடுத்த லிங்காரெட்டிப்பாளையத்தில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்கி வந்தது. கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் மூடப்பட்டுள்ள சர்க்கரை ஆலையின் உள்ளே நேற்று அதிகாலை சத்தம் கேட்டுள்ளது. பாதுகாப்பு பணியிலிருந்த செக்யூரிட்டி அதிகாரி ஜெகநாதன் உள்ளே சென்று பார்த்தார். அப்போது 3 நபர்கள் அங்கிருந்த டிரான்ஸ்பார்மரில் இருந்து காப்பர் கம்பிகளை திருடிக் கொண்டிருந்தனர். இதனை கண்டு ஜெகநாதன் சத்தம் போட்டதால் 3 பேரும் திருடிய பொருட்களுடன் அங்கிருந்து தப்பி ஓடினர். இதுகுறித்து ஜெகநாதன் அளித்த புகாரின் அடிப்படையில் Kattirikuppam inspector Rajkumar, sub inspector Tamilarasan மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து திருட்டில் ஈடுபட்ட லிங்கரெட்டிப்பாளையம் தோப்பு வீதியை சார்ந்த ஐயப்பன் வயது 42 மற்றும் அவரது நண்பர்களான we Kenipattu Mariamman கோவில் வீதியை சார்ந்த சகோதரர்கள் சுந்தரகிருஷ்ணன் வயது 28 ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து சர்க்கரை ஆலையில் உள்ளே திருடிய 30,000 ரூபாய் மதிப்பிலான 30 கிலோ காப்பர் பொருட்கள், திருட்டுக்கு பயன்படுத்திய கம்பிகளை அறுக்கும் எந்திரம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். 2 பேரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சத்ய நாராயணனை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் குட்கா விற்ற இருவரை கைது செய்து 1,50,000 மதிப்பிலான பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். puducherry தன்வந்திரி நகர் மகாத்மா காந்தி சந்திப்பு பகுதியில் குட்கா விற்றதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து Dhanvantari Nagar inspector Balamurugan, sub inspector Ramesh தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஒருவர் இருசக்கர வாகனத்தில் குட்கா பொருட்கள் விற்றுக் கொண்டிருந்தார். போலீசார் அவரை பிடித்து விசாரித்தனர். பாகமுடியான்பேட் ஜெயக்குமார் வயது 46 என்பதும் இவர் அவரது நண்பர் மகாத்மா நகரை சார்ந்த குளோப் பாஷா வயது 43 என்பவருடன் சேர்ந்து தடை செய்யப்பட்ட குட்கா விற்றதை ஒப்புக்கொண்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்த ரூபாய் 1,50,000 மதிப்பிலான ஹான்ஸ், கூலிப் உள்ளிட்ட குட்கா பொருட்கள் மற்றும் பைக்கை பறிமுதல் செய்தனர். அடையாள அட்டைகளை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு சிம் கார்டு, வங்கி கணக்கு வாங்கி தராதீர்கள் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், தற்போது நடைபெறும் இணைய வழி குற்றங்களில் 85% குற்றங்கள் ஆன்லைனில் பணம் இழப்பது சம்பந்தமாக வருகிறது. அத்தகைய குற்றங்களில் சைபர் குற்றவாளிகள் வங்கி கணக்கு மற்றும் சிம் கார்டு வாங்கி கொடுப்பவர்களை சிக்க வைத்துவிட்டு அவர்கள் தப்பித்துக் கொள்கின்றனர். இவ்வாறு குற்ற வழக்குகளில் சிக்கிய நிறைய பொதுமக்கள் சிறைக்கு பின்னால் கம்பி எண்ணிக்கொண்டு உள்ளனர். இளைஞர்கள், முதியவர்கள் மற்றும் பொதுமக்கள் இத்தகைய குற்றங்களில் சிக்க வைக்கப்படுகிறார்கள். எனவே பொதுமக்கள் யாரும் தங்களுடைய அடையாள அட்டைகளை ஆதார் கார்டு, பான் கார்டு, வாக்காளர் அட்டை மற்றும் பிற ஆவணங்களை பயன்படுத்தி தங்களது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் முன்பின் தெரியாதவர்களுக்கு வங்கி கணக்கு மற்றும் சிம் கார்டு வாங்கி தர வேண்டாம். இணைய வழி குற்றவாளிகள் வங்கி கணக்கு மற்றும் சிம் கார்டை பயன்படுத்தி இணைய வழி குற்றங்களில் ஈடுபடும் பட்சத்தில் அதன் உரிமையாளர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் சிறப்பு மருத்துவர்கள், சாதாரண மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் உள்ளிட்டோரை ஒப்பந்த அடிப்படையில் தேர்வு செய்வதற்கான தேர்வு மே 5ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry காரைக்காலில் பணியாற்ற 19 சிறப்பு மருத்துவர்கள், சாதாரண மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் உட்பட 40 பணியிடங்கள், மாஹேவில் 5 சிறப்பு மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் என 16 பணியிடங்கள் என ஒட்டுமொத்தமாக 80 பணியிடங்கள் ஒரு ஆண்டு ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். இதற்கான நேர்முக தேர்வு puducherry காரைக்காலில் மே 5ஆம் தேதி நடைபெறுகிறது. puducherry காரைக்கால் பணியிடங்களுக்கு புதுவை சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்திலும், மாஹே பணியிடங்களுக்கு மே 12ஆம் தேதி மாஹே துணை சுகாதார இயக்குநர் அலுவலகத்திலும் தேர்வு நடத்தப்படும். ஆகவே உரிய சான்றிதழ்கள், புகைப்படம், குடியிருப்பு சான்றிதழ்களுடன் நேர்முக தேர்வில் தகுதியானோர் பங்கேற்க வேண்டும். சிறப்பு மருத்துவர்கள் 65 வயதிற்கு கீழும் மற்ற பணியிடங்களுக்கு 35 வயதிற்கு கீழும் இருக்க வேண்டும். ஊதியமாக சிறப்பு மருத்துவருக்கு ரூபாய் 1 லட்சம் முதல் ரூபாய் 1.25 லட்சம் வரை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓராண்டிற்கு மேலாக தாவரவியல் பூங்கா மூடி கிடப்பதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் குழந்தைகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். puducherry பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது தாவரவியல் பூங்கா. கடந்த 1826ஆம் ஆண்டில் அப்போதைய பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது. இப்பூங்கா புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரும்பாலானோரின் விருப்ப பட்டியலில் இந்த தாவரவியல் பூங்காவிற்கும் இடமுண்டு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இந்த தாவரவியல் பூங்காவில் சீரமைப்பு பணிகள் ரூபாய் 9.1 கோடியில் நடக்கத் தொடங்கியது. இதற்காக கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தாவரவியல் பூங்கா தற்காலிகமாக மூடப்பட்டது. தாவரவியல் பூங்கா மூடப்பட்டதால் கடந்த கோடையில் சுற்றுலா பயணிகள், முக்கியமாக குழந்தைகள் கடும் ஏமாற்றமடைந்தனர். கடந்த ஆண்டு ஜூன் மாதமே திட்டப் பணிகளை முடித்து திறந்து விடுவோம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் 14 மாதங்களை கடந்தும் பின்னரும் திறக்கப்படவில்லை. இதனிடையே ஸ்மார்ட் சிட்டி திட்டப் பணிகளை முடித்து வேளாண் துறை வசம் தாவரவியல் பூங்கா ஒப்படைக்கப்பட்டு விட்டதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கின்றனர். ஆனாலும் பூங்கா திறக்கப்படவில்லை. எவ்வளவு சிறப்பான ஒன்றாக இருந்தாலும் உரிய காலத்தில் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் அது வீணாகிவிடும். இதற்கு சமீபத்திய உதாரணமாக இருந்து வருகிறது puducherry தாவரவியல் பூங்கா.
சன்னல் மற்றும் தாம்பூல பைகள் தயாரிக்கும் பயிற்சிக்கு பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. puducherry லெனின் வீதியில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு பல்வேறு வேலைவாய்ப்பு தொடர்பாக பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தொழில் முனைவோர் பயிற்சி மற்றும் சணல் மற்றும் தாம்பூல பைகள் தயாரிக்கும் பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரியை சார்ந்த 8ஆம் வகுப்பு படித்து 18 வயது முதல் 45 வரை உள்ள பெண்கள் விண்ணப்பிக்கலாம். 13 நாட்கள் முழுநேர பயிற்சியில் உணவு வழங்கப்படுகிறது. விண்ணப்பம் வருகின்ற 18ஆம் தேதிக்குள் வந்து சேர வேண்டும். பயிற்சி 21ஆம் தேதி துவங்குகிறது என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. AITUC சார்பில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் வேலை மற்றும் சட்ட பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு தற்காலிக உணவு பங்கீட்டு அட்டை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. AITUC சார்பில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் வேலை மற்றும் சட்ட பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கம் சேதராப்பட்டில் நடைபெற்றது. AITUC மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் மோத்திலால் வரவேற்றார். மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் முன்னிலை வகித்தார். AITUC அகில இந்திய தேசிய செயலாளர் வகிதா நிஜாம் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு செயலாளர் பாஸ்கர், puducherry AITUC கௌரவ தலைவர் அபிஷேகம், மாநில பொருளாளர் அந்தோணி, மாநில துணைத் தலைவர் சந்திரசேகரன், மாநில செயலாளர் தயாளன், மாநில துணைத் தலைவர் முருகன், மாநில செயலாளர் பாஸ்கர், மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் விஸ்வநாதன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். கூட்டத்தில் பல்வேறு மாநிலத்திலிருந்து புதுச்சேரியில் வேலை செய்து வரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு தற்காலிக உணவு பங்கீட்டு அட்டை வழங்கிட வேண்டும், புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை தொழிலாளர் துறை கணக்கெடுப்பு நடத்தி வேலை உத்தரவாதம், ESF, PF உள்ளிட்ட சட்ட பாதுகாப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. puducherry ஒக்னிவோ கராத்தே சங்க மாணவ மாணவிகளுக்கான கருப்பு பட்டை தேர்வு puducherry இடையார்பாளையம் JMJ உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அகில இந்திய ஒக்னிவோ கராத்தே சங்க இந்திய பிரதிநிதியும் உலக கராத்தே சங்க நடுவருமான ஹன்ஷி ராம்தயாள் வழி நடத்துதலின்படி ஒக்னிவோ கராத்தே சங்க puducherry மாநில பிரதிநிதியும் தலைமை பயிற்சியாளருமான ஜென்சாய் ராஜசேகர் தலைமையில் மாணவ மாணவிகளுக்கு கருப்பு பட்டை தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் குழந்தைகள் இதுவரை தாங்கள் கற்ற பயிற்சிகளை சிறப்பாக வெளிப்படுத்தினர். மாணவ மாணவிகளுக்கான கருப்பு பட்டை சான்றிதழை JMJ பள்ளியின் முதல்வர் சிஸ்டர் லீமா பால்ராஜ் வழங்கினார். தேர்வின் முடிவில் அணியின் மூத்த பயிற்சியாளர் விஜய் மற்றும் பெண் பயிற்சியாளர் லட்சுமி ஆகியோருக்கு இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கராத்தே அமைப்பான கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் மூலமாக நிர்ணயிக்கப்பட்ட கோச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் போது மூத்த கருப்பு பட்டை வீரர் வீராங்கனைகள் எஸ்தர், ஜெயப்பிரியன், விஜய் வர்மா, கீர்த்தனா, மகேஸ்வரன் மற்றும் சக்தி சரவணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் அதிகாலை முதலே சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மணக்குள விநாயகர் தங்க கவசம் மற்றும் வைர கிரீடம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தமிழ் புத்தாண்டு புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் கோவில் நடை திறக்கப்பட்டு மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு தங்க கவசம் மற்றும் வைர கிரீடம் அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பக்தர்கள் காலை முதலே கோவிலுக்கு வந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்தனர். வழிபாட்டிற்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதித்யா அவென்யூ பகுதிக்கு சாலை அமைத்துக் கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அவர்களுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதித்யா அவென்யூ பகுதியில் சாலை வசதியின்றி காணப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அவர்களிடம் சாலை அமைத்து தர வேண்டி கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் முயற்சியால் சாலை அமைத்துக் கொடுத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் சைடு வாய்க்கால், லைட் வசதி, குடிநீர் பைப்லைன் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொடுத்ததைத் தொடர்ந்து ஆதித்யா அவென்யூ குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாக தலைவர் கருணாகரன், செயலாளர் ரமேஷ், துணை செயலாளர் ஸ்ரீகுமார், விஜயகுமார், துணைத் தலைவர்கள் ராஜேந்திரன், லட்சுமி நாராயணன், பொருளாளர் தனசேகர் மற்றும் ஆதித்யா அவென்யூ குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பழக்கூடை வழங்கி தங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் சீனு, ஜனா உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். தட்டஞ்சாவடி தொகுதியின் தலைவர் திருமதி கவிதா அன்பரசன் அவர்கள் தலைமையில் சட்டமாமேதை டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்களுடைய 134வது பிறந்தநாள் நிகழ்ச்சி மிக சிறப்பாக மலர் தூவி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு வெங்கடேசன் எம்எல்ஏ அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு தண்டபாணி ஜி அவர்கள், மூத்த நிர்வாகி திரு CGP Umapathi அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொகுதியின் பொதுச் செயலாளர் திரு அண்ணாதுரை, திருமதி ரமா பாபு, துணைத் தலைவர்கள் திரு மேகநாதன், யுவராஜன், தேவராஜ், செயலாளர் முருகவேல், செயற்குழு உறுப்பினர்கள் கீதா, நூர்ஜஹான், திரு வேலாயுதம், ரகுபதி, பால் பீட்டர், விஜய், தொகுதியின் நிர்வாகிகள் மற்றும் தொகுதியின் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
SMV பள்ளிகள் ஐம்புல உணர்திறன் செயல்பாட்டு நிகழ்ச்சி. puducherry, ஏப்ரல் 11, 2025. மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளிகள் ஐம்புலன்களின் உணர்திறன் செயல்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான திரு எம் தனசேகரன், பொருளாளர் ERD Rajarajan, இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் எஸ் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களான டாக்டர் டி நிலா பிரியதர்ஷினி, திருமதி டி கீதா, திருமதி எஸ் கவிதா, திருமதி ஆர் வைஷ்ணவி, திரு எஸ் சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் VSK Venkatachalapathi ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் ஆர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக உணர்திறன் தனித்தன்மையை அறிந்து கொள்வதற்கு ஏற்ப 5 அறைகள் ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு புலன்களுக்கு ஏற்றவாறு உணர்வு தன்மை அடிப்படையில் செயல்பாட்டு பொருட்கள் நிரல்பட அமைக்கப்பட்டிருந்தது. அதனை சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொரு அறைக்கும் சென்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டனர். முதலாவது அறையில் தொட்டு உணரும் வகையிலான பொருட்கள் மழலையர் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் அவரவர் வகுப்பு நிலைகளுக்கு ஏற்ப தொடு உணர்வு பொருட்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது அறையில் நுகர்தறியும் தன்மைக்கு ஏற்றவான பொருட்கள் தனித்தனி அறைகளாக தடுக்கப்பட்டு அதில் பல்வேறு வாசனை திரவியங்கள் மற்றும் வாசம் மிகுந்த மலர்கள், இலைகள், பழச்சாறுகள், நறுமணப் பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. மூன்றாவது அறையில் சுவை உணர்திறனை வெளிப்படுத்துவதற்கு தகுந்த அறுசுவை உணவுப் பொருட்கள் மற்றும் பழச்சாறுகள், ரொட்டி துண்டுகள், தேங்கட்டிகள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. நான்காவது அறையில் கேட்டுணர் திறனுக்கு ஏற்ற பொருட்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையில் கேட்டறிந்து சொல்வதற்குரிய ஒலி எழுப்பும் பொருட்கள், இசை கருவிகள், பல்வேறு பறவைகளின் ஒலிகள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன. ஐந்தாவது அறையில் பார்த்தறியும் வகையில் பல்வேறு வகையான நுட்பமான பொருட்கள் மற்றும் பெரிய அளவிலான பொருட்கள் நீர்நிலைகளில் காணப்படுவன நிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட பருப்பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மாணவர்கள் ஒவ்வொரு அறையாக பார்வையிட வரும்போது அவர்களின் கண்களை கட்டி வரிசையாக அழைத்து சென்று அந்தந்த அறையிலும் உள்ள உணர்வுகளை உணரச் செய்யப்பட்டது. இந்த அனுபவங்கள் தங்களுக்கு புதிதாகவும் இதுவரை தாங்கள் அனுபவிக்காத அனுபவமாகவும் இருந்தது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
ஒவ்வொரு அறையிலும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பொருட்களை சிறப்பு விருந்தினர்கள் பார்வையிட்டு உள்வாங்கி தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தினர். இந்த அனுபவம் எவ்வாறு இருந்தது என்பது பற்றி ஒவ்வொரு அறையிலும் இருந்தே குறிப்பேட்டில் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். இதனையடுத்து அடுக்கு வடிவ உள்ளரங்கில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த மாணவர்களின் கடைகளிலிருந்து உணவுப் பொருட்கள் மற்றும் அவர்களே உருவாக்கிய கலைப்பொருட்கள் ஆகியவற்றை பார்வையிட்டு அவர்களுக்கு முதல் விற்பனையை துவங்கி வைத்து அவர்களின் கைவினைப் பொருட்களுக்கு மதிப்பான வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அத்துடன் இது போன்ற புதுமையான செயல்பாடுகளை முன்னெடுத்து செய்தமைக்கு பாராட்டுகளையும் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு புதுச்சேரி மாநில மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் சார்பில் காராமணிக்குப்பத்தில் நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியை இயக்கத்தின் நிர்வாகிகள் திறந்து வைத்தனர். புதுச்சேரியில் கடும் வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு மக்களின் நலன் கருதி புதுச்சேரி மாநில மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சியானது காராமணிக்குப்பம் சாலையில் இயக்கத்தின் புதுச்சேரி மாநில தலைவர் தக்ஷாமூர்த்தி தலைமையில் பொருளாளர் நித்தின், வில்லியனூர் தொகுதியின் தலைவர் பூக்கடை ராஜேஷ் முன்னிலையில் பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி பழங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கத்தின் நிர்வாகிகள் பரத், விக்னேஷ், ராஜீவ்காந்தி மற்றும் ஒருங்கிணைந்த புதுச்சேரி மாநில இயக்கத்தின் இளைஞர் நிர்வாகிகள் பாலாஜி, அமிதாப், முத்துவேல், கோபி, ஐயனார், எழில், விஷ்ணு என திரளான நடிகர் சூர்யாவின் ரசிகர்களும் கலந்து கொண்டனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர், நல்லாமூர் மகாலிங்கம், ஜெயசீலா குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. முன்னாள் முன்னோர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் துருவை முன்னாள் தலைவர் முத்துவேல், எறையூர் ரவிச்சந்திரன், தென்கோடி பாக்கம் புஷ்பராஜ், கொந்தமூர் சிவகுமார், பொம்பூர் சிவபெருமாள், தெற்குணம் கிருஷ்ணராஜ், காரக்கோட்டை ஜோதி பிரகாஷ், கொழுவாரி சக்திராம், முரளி, துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், அச்சரப்பாக்கம் சிவக்குமார், எந்தலூர் ரகு, பருக்கல் ஏகநாதன், மேல்மருவத்தூர் பன்னீர்செல்வம், ரெட்டியார் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளியம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ஆனந்த் அவர்களின் சொல்லுக்கிணங்க புதுவை மாநில கழக தலைவர் தெய்வ திரு சரவணன் அவர்கள் தங்கள் நிலைவுகளுடன் மாநில துணைத் தலைவர் திரு புதியவன் அவர்களின் ஆலோசனைக்கு உட்படுத்தப்பட்டு திரு நரேஷ் தலைமை சமூக ஊடக இணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் எஸ் சிவா அவர்கள் முன்னிலையில் உப்பளம் தொகுதியின் நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் படைசூழ உப்பளம் ரோட்டில் பயணம் மேற்கொள்வதற்கும் தாகம் தீர்க்க இரண்டாவது நீர்மோர் பந்தல் துவங்கப்பட்டது. இதில் தொகுதியின் நிர்வாகிகள் திரு தேவா, திரு ஆனந்த், திரு அலெக்ஸ், திரு அரவிந்த் மற்றும் நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த திரு அருண், திரு சூரியகுமார், திரு செல்வம், திரு யுவராஜ், திரு ராஜேஷ், திரு மார்டின், திரு சுரேந்தர் மற்றும் பலரும் உடனிருந்தனர்.